கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற கோவில் பூசாரிகள் சங்க மாநாட்டில் கோவில் பூசாரிகளின் நலவாரியம் திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்த முன்வர வேண்டும் என மாநில தலைவர் வாசு பேட்டி. கிருஷ்ணகிரியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு கோவில் பூசாரிகள் நலசங்கத்தின் 15வது மாவட்ட மாநாடு நடைபெற்றது. மாநில செயலாளர்கள் சங்கர், மாநில பொருளாளர் சுந்தரம், மாவட்ட துணை செயலாளர் சிவகுமார், மாவட்ட தலைவர் சிவலிங்கம், மாவட்ட பொருளாளர் சக்திவேல் சுவாமி, மாவட்ட துணைத் தலைவர் முருகன், மாவட்ட துணை செயலாளர் ராஜீவ்காந்தி, ஜெயபால் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் வாசு கலந்து கொண்டு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட உள்ள தீர்மானங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். பின்னர் தனது பேட்டியின் போது கடந்த 2010ம் ஆண்டு திமுக ஆட்சியின் போது அப்போதைய முதல்வர் கருணாநிதி கோவில் பூசாரிகளுக்கு நலவாரியம் அமைத்தார். அந்த நலவாரியம் தற்பொழுது வரை செயல்படாமல் உள்ளது. இதனை உடனடியாக தமிழக அரசு நலவாரியத்தை செயல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களில் உள்ள பூசாரிகளுக்கு ஊக்கத்தொகை ரூபாய் 1000ல் இருந்து ரூபாய் 5000 வரை வழங்க வேண்டும். இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஆக்கிரமிப்பு நிலங்களை மீட்க முன்வர வேண்டும் குறிப்பிட்டார். மேலும் இந்த மாநாட்டில் திருக்கோவில்களில் உள்ள நிலங்களில் வசித்து வரும் ஏழை பூசாரிகளிடம் வீட்டு வாடகை வசூலிக்க கூடாது, பூசாரிகள் நலவாரிய உறுப்பினர்களுக்கு மாதம் ஊதியம் ரூபாய் 2000 வழங்க வேண்டும், பூசாரிகள் உழுது பயிர் செய்து வரும் திருக்கோவில்களுக்கு சொந்தமான நிலத்தை பொது ஏலம் விடக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது. இந்த மாநாட்டில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட கிராம கோவில் பூசாரிகள் கலந்து கொண்டனர். பேட்டி வாசு, மாநில தலைவர், கோவில் பூசாரிகள் நலசங்கம் என்பது குறிப்பிடத்தக்கது.
சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் கிருஷ்ணகிரி மாவட்ட கோயில் பூசாரி நலச்சங்கத்தின் மாவட்ட மாநாடானது நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாநாட்டிலே தமிழகத்திலே இருக்கக்கூடிய 6 லட்சத்துக்கு மேற்பட்டுள்ள கிராமப்புற பூசாரிகள் உள்ளார்கள். இவர்களுக்காக கடந்த 2010ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு முதலமைச்சராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்களால் பூசாரிகள் நலவாரியம் கொண்டு வரப்பட்டது. அந்த நலவாரியம் கடந்த 12 ஆண்டுகளாக செயல்படாம உள்ளது. இந்த நலவாரியத்தை செயல்படுத்த வேண்டும்.
பூசாரி நலவாரியத்தை செயல்படுத்துவது மூலம் அந்த நலத்திட்டங்கள் பூசாரிகள் பெறுவார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்று 3.5 ஆண்டுகள் ஆன நிலையிலும் திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்த பூசாரி நலவாரியத்தையே இதுவரை செயல்படுத்தவில்லை. எந்த ஒரு பூசாரிக்கும் இதுவரை பூசாரிகள் நலவாரியத்தின் மூலமாக ஒரு நலத்திட்டம் கூட இதுவரை வழங்கப்படவில்லை. எனவே தமிழகத்திலே இருக்கக்கூடிய 6 லட்சம் பூசாரிகள் சார்பாக கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட பூசாரி நலவாரியத்தை செயல்படுத்தி அலுவல் சாரா உறுப்பினர்களை நியமனம் செய்ய வேண்டும். அதோடு தமிழகத்திலே இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய திருக்கோயில்களில் பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு, அதிலே ஒரு கால பூஜை நடைபெறக்கூடிய திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு பணி பாதுகாப்பு இல்லை. அவர்களுக்கு மாத ஊதியம் வழங்கப்படாமல் ஊக்கத்தொகை என்ற பெயரிலே மாதம் ரூ. 1000 வழங்கப்பட்டு வருகின்றது. அதாவது ஒரு நாளைக்கு 33 ரூபாய். இதை வைத்துதான் பூசாரிகள் குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதிகமான வருவாய் உண்டியில் வருவாய் வரக்கூடிய பெரிய திருக்கோயில்களில் வரக்கூடிய வருமானத்தை ஒரு பகுதியை ஒதுக்கி இந்த ஒரு கால பூஜை நடைபெறக்கூடிய திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு பணி பாதுகாப்பும் அவர்களுக்கு மாத ஊதியம் மாதம் 5000 வழங்க வேண்டும். கிராமப்புற பூசாரிகளுக்கு தற்பொழுது வழங்கப்பட்டு வரும் ஓய்வூதியத்தை 5000ஆக உயர்த்த வேண்டும். பூசாரிகள் நலவாரியத்தில் மற்றும் ஓய்வூதியம் பெறுவதற்கான வருமான உச்சவரம்பை மற்ற நலவாரியங்களுக்கு போல் 1 லட்சமாக வருமான உச்சவரம்பை உயர்த்த வேண்டும். பெரிய திருக்கோயில் சிறிய திருக்கோயில் என்று பாகுபாடு பார்க்காமல் அனைவருக்கும் பொங்கல் கருணை கொடை வழங்க வேண்டும் உள்ளிட்ட 17 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் கோயில் பூசாரி நலச்சங்கத்தின் சார்பாக இது போன்ற மாவட்ட மாநாடுகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு சில கோரிக்கையை ஏற்றாலும்.